ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SGN TALKS. இன்றைக்கி siragadikka aasaiயில் விஜயாவுக்கு ஒரு சோதனை வந்துருச்சுங்க. ஆனால் அவங்க பேசுகிற வாய்க்கு இதெல்லாம் தேவை தான் சொல்லணும். சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம்.
முத்து ரொம்ப வருத்தமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் பேசிகிட்டு இருக்காரு. நான் யார் மேலே ரொம்ப அதிகமாக பாசம் வச்சேனோ அவங்க கூட என்னை நம்பவே இல்லை. அப்பாவும் சுத்தமாக நம்ப மாட்டேங்கிறாரு, மீனாவும் நம்ப மாட்டேங்கிறா, கோவமாக போயிட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஆறுதல் சொல்கிறாங்க, வருத்தப்படாத முத்து, நாளைக்கு போய் நீ போலீஸ் ஸ்டேஷனில் போய் கார் வாங்கு, இன்றைக்கே வாங்காத, இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நீ குடிச்சிருக்கன்னு தான் பேசுவாங்க, நாளைக்கு நீ போய் பேசிப்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனா பூ வியாபாரம் பண்ணுறதுக்காக அவங்க கிளம்பிடுறாங்க. நடுவில் சிட்டி வர பார்த்து ரொம்ப உசுப்பேத்துற மாதிரி இன்னும் பேசிட்டு போகிறாரு. அப்புறமேட்டு மீனா ரொம்ப வருத்தமாக போய் அவங்களுக்கு தெரிஞ்ச அக்கா கிட்டலாம் வருத்தப்பட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே இருக்க அக்கா வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. என் வீட்டுக்காரரும் இப்படி தான் பண்ணிட்டு இருந்தார் மீனா, நான் வந்து ஒரு வைத்தியரை போய் பார்த்தேன், அவங்க ஒரு பொடி கொடுத்தாங்க, அந்த பொடியை வந்து ஜூஸில் கலந்து குடித்தோம்னா கண்டிப்பாக வந்து அந்த குடியை விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா உடனே எனக்கும் அந்த பொடியை வாங்கி கொடுங்கக்கா, ஆனால் அது குடித்தோம்னா எதுவும் ஆகாதே அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவங்க சொல்கிறாங்க, இல்லை மீனா அதெல்லாம் எதுவுமே ஆகாது, லேசாக தலைவலி வாந்தியும் தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனாவும் அந்த பொடியை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போயிட்டு ஜூஸ்லாம் போட்டு பொடியெல்லாம் கலந்து வச்சிடுறாங்க. அந்த டைம் பார்த்து மீனா வந்து அவங்க மாமனார் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு கீழே போகிறாங்க. அப்போ வந்து விஜயா வந்து ஜூஸ் பார்க்குறாங்க. ஆமாம், இவ எதுக்கு போட்டு வச்சுருக்க போகிறா, அந்த முத்துக்கு தான் போட்டு வச்சுருப்பான், அவனா இதையா குடிக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸை ஃபுல்லாக குடிச்சிடுறாங்க.
மீனா கரெக்டாக அந்த டைம் வராங்க. பார்த்தா இவங்க ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காங்க. மீனாவுக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. உடனே போய் எதுக்கு இது குடிச்சிங்கன்னு கேட்குறாங்க. ஆமாம் தெரியும், உன் புருஷனுக்கு தான் போட்டு வச்ச, அவனை இதையா குடிக்க போகிறான், பாட்டில் பாட்டில் தான் இறக்குவான், நான் குடிச்சிட்டேன் போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிடுறாங்க. மீனாவுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரில. ஏதாவது உடம்புக்கு வந்துருமோன்னு பயந்துட்டே அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே கிளம்பி அந்த அக்காவை பார்க்குறதுக்கு போகிறாங்க. விஜயா பார்க்குறதுக்கு பார்வதி வந்துடுறாங்க. அவங்க ஒரு பக்கம் முத்து பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த டைமில் அந்த பொடி கலந்த ஜூஸை குடித்ததுனால விஜயாவுக்கு வயிறுலாம் எரிய ஆரம்பிக்குது போல். எனக்கு வயிறு ஒரு மாதிரி பண்ணுதே சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போயிட்டு போயிட்டு வராங்க. சிம்பிளாக சொல்லணும்னா பேதி ஆயிடுச்சு போல். இவங்களுக்கு இதெல்லாம் தேவைதான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.